கர்த்தராகிய இயேசுவின் இனிமையுள்ள நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். இந்த நாடுகளில் தேவனுடைய வார்த்தையுமாய் உங்களோடு கூட ஆயிருக்க தேவன் கிருபை செய்ததுக்காக நான் கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறேன். யோவான் மூணாவது அதிகாரம் അതിന്റെ മൂന്നാമത്തെ வசனம் வாசிக்கல. யோவான் மூணாவது அதிகாரம் അതിന്റെ மூணாமത്തെ வசனம். இயேசு அவனுக்கு பிரதி உத்தரமாக, ஒருவன் மறுபடியும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தை காணமாட்டான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன் என்றார். இங்கு இயேசு கிட்ட யூ யூதர்களுடைய ஒரு அதிகாரி, அவர் நிக்கோதேமு என்று சொல்லுகிற ஒரு பரிசேயர் இயேசு கிட்ட வந்து கேட்கிறார். சில கேள்விகளை அவர் எழுப்புகிறார். அப்போ அந்த நிக்கோதேமஸ் கிட்ட இயேசு சொல்லுகிறார், இங்கே மறுபடியும் நீங்க பெற பெறாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தை நீங்க காண மாட்டார்கள். தேவனுடைய ராஜ்யத்தை நீங்க பிரவேசிக்க வேண்டும் என்றால், தேவனுடைய ராஜ்யத்தில் நீங்க நீங்க தேவனுடைய ராஜ்யத்தை காண வேண்டும் என்றால் இந்த நாளுகளில் நாம் மறுபடியும் பிறக்க வேண்டும் என்று இயேசு சொல்லுகிறார். அப்போ இந்த நிக்கோதேமோ இயேசு கிட்ட கேட்கிறார், நம்ம திருப்பியும் எப்படி அம்மாவோட வயிற்றுக்குள்ளே நம்ம பிரவேசித்து எப்படி நாங்க மறுபடியும் பிறக்கும் என்று சொல்லி அங்கே கேட்கிறார். ஒரு கேள்வியை எழுப்புகிறார். இப்போ முதிர் வயதான நிலையில் இருக்கிறார். இந்த முதிர் முதிர் வயதிலும் நாங்கள் எப்படி நாங்கள் பிறக்க வேண்டும் என்று இயேசு கிட்ட கேள்வியை எழுப்புகிறார். கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த Lent நாடுகளில் தேவன் நம்மோடு கூட பேசுகிறது, நாம் மறுபடியும் பிறக்கப்பட்ட மக்களாய் மாற்றப்பட வேண்டும். நாம் தேவனோடு கூட ஆயிருக்கிற பிள்ளைகளாய் இருக்க, விசுவாசத்தில் பலப்படுத்த மக்களாய் இருக்க கர்த்தர் விரும்புகிறார். இங்கே யூதர்களுக்குள்ளே ஒரு பெரிய அதிகாரியாயிருக்கிற நிக்கோதேமு, அவர் முது முதிர் வயதான நிலையில் இருக்கிற ஒரு மகன், அவர் வந்து தேவனுடைய இடத்தில் சில வார்த்தைகளை பேசுகிறார். நீ செய்த அற்புதங்கள் உன்னோடு கூட தேவன் இல்லை என்றால், தேவன் உன்னோடு கூட இருக்க இல்லைன்னால் உன்னாலே இந்த அற்புதங்கள் செய்ய முடியாது. உண்மையாய் நீ தேவனிடத்திலிருந்து வந்தவர் என்று சொல்லி இந்த நிக்கோதேமு அங்கே தேவனுடைய கர்த்தர் முன்பாக நின்று பேசுகிறார். அதை அவன் ராக்காலத்திலே இயேசுவினிடத்தில் வந்து, ரபி, நீ தேவனிடத்திலிருந்து வந்த போதகர் என்று அறிந்திருக்கிறோம். ஹல்லேலூயா. இங்கே அவர் சொல்லுகிறார், நீர் உண்மையாய் தேவனிடத்தில் வந்து இருந்து வந்திருக்கிறார் என்று நான் அறிகிறோம். அதே மாதிரி நீ தேவனிடத்தில் தேவன் உன்னோடு கூட இருக்கிறதுனால இவ்வளோ அற்புதங்கள் எல்லாம் நீ செய்கிறாய். இப்படிப்பட்ட அற்புதங்கள் செய்யணும் என்றால் தேவன் உன்னோடு கூட இருந்தால் தான் செய்ய முடியும் என்று நான் எனக்கு தெரியும் என்று நிக்கோதேமோ சொல்லுகிறார். இந்த நேரத்தில் தான் இயேசு சொல்லுகிறார், நீங்க மறுபடியும் பெறாவிட்டால் நீங்க தேவனோட ராஜ்யத்தை காண மாட்டீர்கள் என்று நீங்க மெய்யாகவே மெய்யாகவே உங்களோடு சொல்லுகிறார் என்று தேவன் இயேசு அங்கே சொல்லுகிறார். கர்த்தர் பிள்ளைகளே, நாம் மறுபடியும் எப்படி பிறக்க வேண்டும் என்று இயேசு கீழே உள்ள வசனங்களில் எல்லாம் நம்மோடு கூட பேசுகிறார். அதை கீழே உள்ள வசனம் நாலாவது வசனம் வாசிக்கும் போது அதுக்கு நிக்கொதேமோ, ஒரு மனுஷன் முதிர் வயதாயிருக்கையில் எப்படி பிறப்பான்? நிச்சயமாக நிக்கொதேமோ ஒரு பெரிய கேள்வியை எழுப்புகிறான். ஒரு மனிதன் முதிர் வயதாய் இருக்கும் போது திருப்பியும் அவனுக்கிட்ட எப்படி பிறக்க அவன் எப்படி பிறப்பான் என்ற ஒரு பெரிய கேள்வியை எழுப்புகிறார். அவனுக்குள்ள சந்தேகம் உருவாகிறார். இயேசு மறுபடியும் பிறக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். அப்போதான் தேவனுடைய ராஜ்யத்தை காண முடியும் என்றும் தேவனுடைய ராஜ்யத்தை பார்க்க முடியும் என்றும் எல்லாம் சொல்லும்போது இந்த நிக்கொதேமுக்குள்ள ஒரு பெரிய சந்தேகம் எழும்புகிறார். அவன் சந்தேகத்தோட அந்த கேள்வியை இயேசுவினிடத்தில் கேட்கிறார். அவன் தன் தாயின் கர்ப்பத்தில் இரண்டாம் தரம் பிரவேசித்து பிறக்க கூடுமோ என்றார். அவன் திருப்பியும் கேள்வி எழுப்புகிறான். அவன் தன் தாயின் கர்ப்பத்தில் இந்த முதிர் வயதிலே எப்படி திருப்பி ஏறி அவன் இனியும் பிரவே இரண்டாம் தரம் எப்படி பிரவேசித்து பிறக்கக்கூடும் என்று கேட்கிறான். கர்த்தர் பிள்ளைகளே, இந்த நாள்களில் இயேசு பெரிய ஆவிக்குரிய சத்தியத்தை அங்கே வெளிப்படுத்துகிறார். நாம் இந்த நாள்களில் எப்படி ஆயிருக்க வேண்டும், எப்படி மறுபடியும் பிறந்த பிள்ளைகளாய் மாற்றப்பட வேண்டும் என்று தேவன் சொல்லுகிறார். இங்கே அஞ்சாமத்து வசனம் வாசிக்கும் போது இயேசு பிரதி உத்தரவாக, ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பெறாவிட்டால் தேவன் ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன். இங்கே நாம் எப்படி பிறக்க வேண்டும் என்று இயேசு சொல்லுகிறார். என்ன கேட்கிற கர்த்தருடைய பிள்ளைகளே, நாம் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பெறாவிட்டால் நாம் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டார்கள். இந்த நாள்களில் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறக்கப்பட்ட மக்களாய் நாம் மாற்றப்பட வேண்டும். இயேசு அவர் உயிரோடு இருக்கும்போது அந்த வார்த்தையை நிக்கோதேமுக்கிட்ட பேசுகிறார். நிக்கோதேமுவுக்கு அநேகம் சந்தேகம் இருந்திருக்கிறார். இந்த முது முதிர் வயதிலே நாங்க எப்படி அம்மாவுடைய ஆஹ், கர்ப்பத்தில் இனி இரண்டாம் தரம் பிரவேசிக்கும் என்னெல்லாம் அவனுக்கு நிறைய கேள்விகள் இருந்திருக்கிறார். இந்த முதிர் வயதாக இருக்கும்போது நாங்கள் எப்படி பிறப்பார் என்று அவர் கேள்வியை எழுப்பும் போது இயேசு சொல்லுகிறார், ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறக்க வேண்டும். ஜலத்தினாலும் ஆவியினாலும் நாம் பிறக்கப்படும் போது தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிப்பார். அப்படி நீங்க அந்த ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறக்க விட்டார் இந்த நாடுகளில் பெறாவிட்டால் நீங்க தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்கிறது ரொம்ப கடினமாக இருக்கிறது, கஷ்டமாக இருக்கிறது என்று தேவன் சொல்லுகிறார். கர்த்தருடைய பிள்ளைகளை, இந்த நாடுகளில் நாம் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்கிற பிள்ளைகளாய், கர்த்தரோடு கூட ஆயிருக்கிற பிள்ளைகளாய் நாம் மாற்றப்பட வேண்டும். அதுக்காக கர்த்தருடைய வல்லமையால் நாம் நிரப்பப்படுகிற மக்களாய் தேவனுடைய அதை அந்த வசனத்தின்படி ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறக்கப்படுத அதை புதுதாய் பிறக்கப்பட்ட பிள்ளைகளாய் நாம் மாற்றப்பட தேவன் நமக்கு கிருபை செய்வார். இந்த ரெண்டு நாளுகளில் நாம் கர்த்தரோடு கூட ஆயிருக்கும் போது மறுபடியும் பிறக்கப்பட்ட பிள்ளைகளாய் நாம் மாற்றப்பட வேண்டும். அப்போ தேவனுடைய ராஜ்யத்தில் நாம் பிரவேசிக்க, தேவனுடைய ராஜ்யத்தை காண்ப கர்த்தர் நமக்கு கிருபை செய்வார். ஆறாவது வசனம் சொல்லுகிறார், மாம்சத்தினால் பிறப்பது மாம்சமாய் இருக்கிறது, மாம்சத்தினால் பிறக்கிறது எல்லாம் அது மாம்சமாய் தன்னை இருக்கிறார். மனிதர்கள் எல்லாம் பிறக்கப்படும் போதே நமக்கு தெரியும், மாம்சத்தினால் பிறக்கப்படுகிறார், அதெல்லாம் மாம்சமாய் இருக்கிறது என்றும், ஆவியினால் பிறப்பது ஆவியாய் இருக்கும் என்றதே இயேசு அங்கே எடுத்து சொல்லுகிறார். நாம் ஆவியினால் பிறக்கப்பட்ட மக்களாய் நாம் மாற்றப்பட வேண்டும். ஆவியினால் பிறக்கப்பட்ட மக்களாய் நாம் ஆவிக்குரிய மக்களாய் இருக்க கர்த்தர் நமக்கு கிருபை செய்வார். நீங்கள் மறுபடியும் பிறக்கப்பட வேண்டும் என்று நான் உனக்கு சொல்லுவதை குறித்து அதிசயப்படவே வேண்டாம் என்று தேவன் சொல்லுகிறார். இயேசு சொல்லுகிறது, நீங்க மறுபடியும் பிறக்க வேண்டும் என்று நான் உனக்கு சொல்லுவதை நீ பார்த்து நீ அதிசயப்பட வேண்டாம். ஜலத்தினாலும் ஆவியினாலும் நீ பிறக்கப்படணும். ஜலத்தினாலும் ஆவியினாலும் நீ பிறக்கப்படும் போது நீ ஆவியால் பிறப்பது ஆவியாயிருக்கும் என்ற வார்த்தையின்படியே நாம் ஆவிக்குரிய சரீரங்களாய் மாற்றப்பட தேவன் நமக்கு கிருபை செய்வார். கர்த்தர் பிள்ளைகளே, இந்த நாடுகளில் யூதர்களுடைய பெரிய அதிகாரியாயிருக்கிற மனிதன், அதை பரிசேயரில் ஒருவனாயிருக்கிற நிக்கொதேமு அதை தேவனுடைய இடத்தில் வந்து அவனோடு சொல்லுகிறார், தேவனே, நீர் உண்மையாய் தேவனோ தேவனோடு கூட இருக்கிறவரும் நீ தேவனுடைய இடத்திலிருந்து வந்தவர் வந்து நான் புரிகிறேன் என்று சொல்லும் போது அது மட்டும் தேவையல்ல. இயேசுவை நாம் புரிந்தது மட்டுமல்ல, நீ ஜலத்தாலும் ஆவியினாலும் பிறக்கப்பட்ட மக்களாய் மாற்றப்பட வேண்டும் என்று கூட இயேசு நம்மோடு கூட பேசுகிறார். இந்த நாடுகளில் இந்த நாடுகளில் கர்த்தர் நம்மை ஆவியினாலும் ஜலத்தினாலும் மறுபடியும் பிறக்கப்படுற மக்களாய் கர்த்தர் நம்மை மாற்றுவார். அதுக்காக நம்மை ஒப்பு கொடுக்கலாம். தேவன் நம்மை ஆசீர்வதித்து பலப்படுத்துவார். நாம் ஜெபிக்கலாம். ஆண்டவரே, இந்த நாடுகளில் நீர் எங்களோடு கூட இருக்கிற கிருபைக்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய பிரசன்னத்தால் நீர் எங்களை நிரப்பும், உம்முடைய ஆசீர்வாதத்தால் நீர் எங்களை நிரப்புது கிருபைக்காய் ஸ்தோத்திரம். அநேகர் ஜெபத்தோடு இந்த நாடுகளில் ஆயிருக்கும் போது உமது பிரசன்னம் ஓரோ மக்கள் மேலும் இறங்கி வரட்டும். உமது ஆவியின் பிரசன்னம் ஓரோ மக்கள் மேல் இறங்கப்படுது கிருபைக்காய் ஸ்தோத்திரம். ஆசீர்வாதத்தால் நிரப்பட்டும், தெய்வீக கிருபைகளால் நிரப்பட்டும், எல்லா பலவீனதைகளை மாற்றி நீர் ஆசீர்வதிக்கிற கிருபைக்காய் ஸ்தோத்திரம். இந்த நாடுகளில் மறுபடியும் பிறக்கப்பட்ட பிள்ளைகளாய் நாங்கள் மாற்றப்பட நீர் கிருபை செய்யும். இந்த வசனங்கள் கேட்கிற ஓரோ மக்களும் மறுபடியும் பிறக்கப்பட்ட ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறக்கப்பட, ஆவியால் பிறப்பது ஆவியாய் இருக்கும் என்று சொல்லி இருக்கிறது போல இந்த மக்கள் ஆவியால் பிறக்கப்பட நீர் கிருபை செய்ததுக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இந்த நாடுகள் வசனத்தை நல்ல நிலையில் புரிய அதன்படி நடக்க விசுவாசத்தோடு ஆயிருக்க எல்லா மக்களுக்கும் நீர் கிருபை செய்ததுக்காக ஸ்தோத்திரம். இந்த நாடுகள் தேவனே, உன்னை தெரிந்ததில் மட்டுமல்ல, ஆவியினால் பிறக்கப்படுற மக்கள் ஆயிருக்க, ஜலத்தினால் மறுபடியும் பிறக்கப்பட்டவர் ஆயிருக்க நீர் எங்களுக்கு போதிப்பித்திருக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். இந்த நாடுகளில் ஆண்டவரே விசுவாசத்தால் பலப்படுத்தும். வியாதிகள் பலவீனதைகள் இயேசுவின் நாமத்தில் ഇപ്പോൾ மாற்றப்படுவதற்காய் ஸ்தோத்திரம். வியாதியோட படுக்கையிலாய் இருக்குதா, ஓ எழும்பி நிற்க முடியாது இருக்குது அநேகர் உண்டு. இந்த நேரத்தில் உமது வல்லமையின் கரம் ஆ மக்களை தொடுகிறவைக்காய் ஸ்தோத்திரம். எல்லா பலவீனதைகளை மாற்றி நீர் ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் தானே பிதாவே, ஆமென்.